வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக கட்சிக்கு செல்வாக்கு குறைவும், 4 தொகுதிகளில் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி எடப்பாடி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் செயல்படக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ சிறப்பாக போயிட்டுருக்கா, நல்லா கரெக்டாக வந்து போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. ஏன்னா தலைமை வந்து எப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் மாற்றப்பட்டுறதோ அப்பொழுதிலிருந்து அதிமுக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை சந்திக்கிறது அப்படின்னு வந்து ஓபிஎஸ் தரப்பு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஒரு சூழலில் அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏன் இதை சொல்ல மாட்டாங்கன்னா, அவர்கள் சொல்லினால் பதவியோ இல்லை மற்ற விஷயங்கள் எதுவும் நமக்கு சிக்கலாக மாறிவிடுமோ அப்படின்றதுக்காக சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் அதை இப்போ எப்படி உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படின்னா, நாளை வெளியாக உள்ள 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எவ்வளோ இடத்தை பிடிக்க போகுது, எவ்வளோ சதவீதத்தை வந்து முன்வைக்க போகுது, அதுவும் இல்லாமல் எவ்வளோ இடத்துல டெபாசிட்டை வாங்க போகிறதா இல்லை அதிகப்படியான வாக்குகளை வாங்க போகிறதா அப்படின்றத நிறைய விதமான எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் செயல்பாடுகள் தீவிரமாக இருந்தாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறிப்பிட்ட தொகுதிகள் இருக்கிறது. ஓகேங்களா? குறிப்பிட்ட தொகுதிகள் கோவை, தேனி, மேலும் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக பார்க்கக்கூடிய தொகுதிகள் இருக்கிறது. அதாவது தென் சென்னை அப்படின்னு. ஏன்னா வந்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அவர்களுக்கு ஒரு படைபலம் அப்படின்றது வேணும். சேலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து வெற்றியை பெற்றால் மட்டுமே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கூடும். இல்லை என்றால் சிக்கல் தான். இப்போ தென்மண்டலத்தில் ஆதரவு அதிமுகவுக்கு வருதா இல்லையான்றது இந்த ஒரு தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். சுத்தமாக வராமல் போயிடுச்சுன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் மூவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைத்தால் மட்டுமே தென் மண்டலத்திலிருந்து ஆதரவு அதிமுக கட்சிக்கு வரும் அப்படின்றதான் ஒரு யதார்த்தமாகவும் அதுதான் உண்மை அப்படின்றத வந்து மாறிடும். ஏன்னா வந்து இந்த ஒரு தேர்தலை பார்க்கணும், எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு தென் மண்டலத்தில் ஆதரவு இருக்குது, எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெஜாரிட்டி அப்படியே இருக்கா, இல்லை வந்து அவங்க போனதுனால அப்படியே குறைஞ்சி விட்டுதா. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தலே தெரிஞ்சு விட்டது ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள். ஸோ இந்த ஒரு தேர்தலில் இப்போ யாருமே கட்சியில் இல்லை, எடப்பாடி மட்டும் தான் தலைமையில் இருக்கார். ஸோ இதில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு கொடுக்கிறார்களா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா இவங்க இருந்தால் எவ்வளோ வருது, இவங்க இல்லைன்னா எவ்வளோ வருது அப்படின்றத A to Z வந்து பார்ப்பாரு நம்மளோட எடப்பாடி பழனிசாமி. சப்போஸ் இவங்க இருந்தால் தான் வரும் அப்படின்ற ஒரு சூழல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐயோ சசிகலா அவர்களையோ டிடிவி தினகரனையோ நாடி சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது என்றுதான் வந்து கூறப்படுகிறது. ஏன்னா சூழல் அப்படி அமையுதுங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாக தான் வந்து மாறி இருக்கு அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றம் என்பது நாளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக உள்ள வாக்கு எண்ணிக்கை முடிவுகளுக்கு பிறகு தலைமை மாற்றமோ, கட்சியில் சேரக்கூடிய அணியினர்கள் மாற்றமோ, பதவிகள் மாற்றமோ, பல மாற்றங்கள் நடைபெறும். ஓகேங்களா? ஏன் ஆளுங்கட்சியில திமுகலே வந்து நடக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். பட் இருந்தாலும் கூட அதிமுக மிகப்பெரிய அளவில் வந்து பார்க்கப்படுகிறது. 2026 மிகப்பெரிய லெவலில் வெற்றிக்கு தயாராகக்கூடிய கட்சியாக அதிமுக திகழணும் அப்படின்னு ஒரு பக்கம் அதிமுக நிர்வாகிகள் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க, கடைக்கோடி தொண்டர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் தீர்வு நாளை வெளியாக உள்ள 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.